ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் பீட்டா ஃபிஷ்கான புது தொட்டி ரெடி பண்ண போகிறோம். அதை பார்த்தீங்களா? பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ தண்ணி ஃபில் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். தண்ணி ஃபில் பண்ணி நம்ம பீட்டாவே ஸ்விம் பண்ணிட்டு இருக்கு. எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் இத்தனை நாளாக வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கான ரீசன், நான் ஏன்னா எக்ஸாம்ஸ் இருந்தது, அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. மன்னிச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் எங்களோட வீடியோ ரெகுலராக வரும். எங்கள் வீட்டுக்கு நாங்கள் ப்ளூ ட்ராகன்னு நேம் வைக்கலான்னு இருக்கோம். எப்படி வச்சிடலாமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இங்கே பாருங்க, பீட்டா ஃபிஷ் எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணுது பாருங்க. நிற்கி பாருங்க. இப்போ அப்படியே இந்த மணி பிளான்ட்ஸ்குள்ளே போய் அழகாக ஸ்விம் பண்ணும் பாருங்க காய்ஸ். நல்லா எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணுறது இங்கே பாருங்க. இப்படி தான் ஸ்விம். இப்படி நல்லா பீட்டா ஃபிஷ்க்கு எப்போவுமே சின்ன பிளேஸ் கொடுத்துர்லான்னு எல்லாரும் வச்சிடுறாங்க. அதை மாரி வைக்கக்கூடாது. எப்போயாவது.
எங்கள் புது தொட்டி நல்லா இருக்கா? மறக்காம AR aquarium subscribe பண்ணிருங்க.